வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி இந்த அருமையான நிகழ்ச்சியை துவங்குகிறேன். ஒரு இடத்தில் நாம் எவ்வாறு இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் வாஸ்துவின்படி, இதான் இன்றைக்கி ஒரு தலைப்பு. நிறைய பேர்த்துக்கு இடம் வாங்கும்போது எப்படிங்க சார் வாஸ்து பற்றி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறதுல நிறைய சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. புதிதாக இடம் வாங்குபவர்களுக்கு இந்த காணொலி மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க, சைட் போட்டிருக்கிறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க, போய் பார்க்குறீங்க, எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுறீங்க. அப்போ வடக்கு பார்த்துருக்குதா, கிழக்கு பார்த்துருக்குதா, கார்னர் சைட் சார், முன்பகுதி பின்பகுதி, ஏ ஏ பி சின்னு பிரித்து வச்சுருப்பாங்க. ஏங்கிறது ரோடு பேஸில் இருக்குது, பிங்கிறது இது, சிங்கிறது உள்ளே இருக்கும். சி முதல் சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்புறம் ஏ கடைசியில் சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம போகும்போது ஒரு சிக்கு போகிறோம், ரோட்லேருந்து ஒரு ரெண்டு சைட்டு உள்ளே போகிற மாதிரி நம்ம உள்ளே போய் பார்க்குறோம். பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அங்கே என்ன என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகச்சிறந்த டைப்பான விஷயம் இருந்ததுன்னா பாருங்கள். அதில் என்னென்ன முதி முதல்ல பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, பூமி சாய்வு, மழை பெஞ்ச தண்ணி எந்த பக்கம் போகுது அப்படிங்கிறது ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெற்குலையும் மேற்குலையும் ரொம்ப பள்ளமாக போகுது, வடக்குலையும் கிழக்குலையும் ரொம்ப ஏத்தமாக போகுது, இந்த மாதிரி தான் சைட் இருக்குது. நாளைக்கு அந்த சைட்டே போட்டு முடிஞ்சாலும் அங்கே வீடு கட்டினாலும் டோட்டல் மழை பெஞ்சால் பெரிய மழையெல்லாம் பெய்யும்போது நமக்கு வந்து தெற்கு பக்கத்தான் தண்ணி போகுது, மேற்கு பக்கம் தான் தண்ணி போகுது அப்படிங்கிறது இருந்துன்னா கொஞ்சம் அந்த இடம் தவிர்த்துருங்க. பெரிய பள்ளமாக இருந்தால், ஓரளவுக்கு நார்மலான பள்ளமாக இருந்தால் ஓகே, அதெல்லாம் ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது. ரொம்ப அதை மாற்றவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருக்கிறது வேண்டாம். பூமி சாய்வு மேற்கு பள்ளமோ தெற்கு பள்ளமோ இருக்கிற இடத்தை அதிகமாக தேர்ந்தெடுப்பதை தவிர்த்து விடுங்கள். அது மிகச்சிறந்த ஃபஸ்ட்டு விஷயம் பூமியில். அடுத்தது இப்போ கிழக்கு பார்த்த சைட் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுறோம். அங்கே வந்து இருபதுக்கு நாற்பது சார் அப்படிங்கிற ஒரு சைட் சொல்கிறாங்க, இல்லை முப்பதுக்கு அறுபதுன்னு சொல்கிறாங்க. எப்போவுமே சைட்டெல்லாம் வந்துங்க ஒன்று is to ரெண்டு, அதாவது ஒரு முப்பதுக்கு அறுபது அப்படிங்கிறது ஒன்று is to ரெண்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிற சைட்டெல்லாம் ரொம்ப நல்ல நன்மை கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து பதினாறுக்கு பதினாறு சைட் வாங்கிட்டுலாம் வாஸ்து பார்க்க கொடுத்துருக்காங்க, பார்த்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் என்ன பண்ணணும், சைட்டு பார்க்கும்போது ரொம்ப முக்கியம், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பெருசாக பாருங்கள். சிட்டி சைடெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு சென்ட் ரெண்டே கால் சென்ட் கிடைக்கிறதே பெருசு. பழைய வீட்டு இடிச்சிட்டு விற்பாங்க, சைட்டே கிடைக்காது. அங்கே ஏதோ கிடைச்சது வாங்கி வாழக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். அதுவும் வந்து வாஸ்துக்கு கரெக்டாக இருக்குதாங்கிறது அது வாஸ்து பார்த்து தான் வாங்கணும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு இன்றைக்கி சைட்டு செலக்ட் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. தெற்குலையும் மேற்குலையும் பள்ளமாக இருக்கிறத விட்டுருங்க. வடக்குலையும் கிழக்கு பூமி சாய்வு ரொம்ப சூப்பருங்க, நல்ல விஷயம். அதில் வந்து நீலாகலங்கள்லாம் கணக்கு கிடையாது. ஒன்று is to ரெண்டுங்கிறது சரியான அருமையாக இருக்கும். முப்பதுக்கு அறுபது, நாற்பதுக்கு எண்பது இந்த மாதிரி சைட்டெல்லாம் பெருசாக இல்லை சார், சிறுசாக தான் இருக்குது. இருபதுக்கு இருபது இருக்குது, இருபதுக்கு நா முப்பது இருக்குது, இருபதுக்கு அறுபது இருக்குது அப்படிம்பாங்க. கொஞ்சம் காரெல்லாம் வாங்கி கட்டணும், பெருசாக கட்டணும் அப்படின்னா இருபதுங்கிறது வந்து எப்படின்னா நாலு பக்கம் சந்து விட முடியாதுங்க. அது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிக்கிங்க. தே வேறு வழியே இல்லை, நம்ம வாங்கி தான் ஆகணும், இங்கே எல்லாம் சைட்டை அவ்வளோதான் கிடைக்கும் அப்படின்னா வாங்குங்க சார், வாஸ்துப்படி கட்டிக்கலாம், தவறு கிடையாது. பூமி சாய்வு பார்த்துக்குங்க. அப்புறம் நீங்கள் நீர்நிலைகள் பூ பூமி சாய்வு பார்த்துட்டீங்க ரைட்டு, ரோடுகளெல்லாம் எப்படி போகுது என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே வீட்டு விட்டு வெளியே போகிறப்போ மேகையில் மேற்கு புறமாகவோ தெற்கு புறமாக போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். கிழக்கு வடக்கில் ரோடு இருக்கிற மாதிரி இடமா பார்த்துக்கணும். அதில் முக்கியமாக அதில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. அந்த ரோடு கிழக்கில் வடக்கில் போனால் ஊருக்குள்ளே போயிருங்க சார், பைபாஸ்க்கு போகணும்னு எங்களுக்கு மேல் கை மேற்கில் போனால் தான் இருக்குது, ஓகே தப்பு இல்லை. ஆனால் அந்த ரோடு போகணும் அப்படிங்கிறது விதி. வடக்கு ரோடு போகணும், கிழக்கு ரோடு போகணும், தெற்கு வடக்கு போகவில்லை என்றால் பரவாயில்லை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. இடம் வாங்கும் பொழுது மறுபடி என்ன பார்க்கலாம்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதெல்லாம் அரசு துறை சம்மந்தப்பட்டது, அப்ரூவல் சைட்டா அன்அப்ரூவலா அன் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். வாஸ்து முறைப்படி இயற்கையாகவே வடக்கில் ஆறு ஓடுது சார், வடக்கில் ஆறுகள் குளங்கள் நீர்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பான இடம், கண்டிப்பாக வாங்கலாம். அதே மாதிரி கிழக்கு பக்கத்துலேயும் ஆறுகள் குளங்கள் கிணறுகள் நீர்நிலைகள் இருக்குதுன்னா வாங்கலாம். தெற்கில் மேற்கில் தெற்கு பகுதியில் வந்துங்க நீர்நிலைகளோ பெரிய பெரிய கடலோ நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம். மேற்கில் நீர்நிலைகள் அப்படின்னா எல்லாமே வரும், குளங்கள், ஆறுகள், கால்வாய்கள், சின்ன ஒரு இதுவும் கூட அதில் சேர்த்திக்கணும். தண்ணி எந்நேரம் போயிட்டு இருக்குதுன்னா நிச்சயமாக அதை பார்க்கணுங்க. தெற்கு மேற்கில் இருக்கிறது வேண்டாம். வீட்டை விட உயரமாக இருக்குது சார், எங்கள் வீடு பள்ளத்தில் இருக்குது, வீட்டை விட உயரமாக போயிட்டு இருக்குது, எங்கள் வீடு பள்ளமாக இருக்குதுன்னா ரோட்டுக்கு அந்த பக்கம் தண்ணி போகுது அப்படின்னா ரோடு இருந்துருச்சுன்னா கூட உங்களை காப்பாற்றிடும். ஒரு ஒரு சாலை வந்து ஒரு விதியவே மாற்றுங்க. ஆகவே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இடம் ஆய்வு செய்யும் பொழுது இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பண்ணணும். இதில் வந்து எல்லா விஷயங்களுமே இருக்குங்க. சாதாரண சாதாரணமாக இதை பற்றி வாஸ்தை பற்றி ஒரு இதுவும் தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து இந்த காணொலி நல்லா உள்வாங்கி நீங்கள் இடம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களாலையும் கூட ஒரு நல்ல இடத்தை செலக்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.